Hi friends, welcome to Cook with Sangeetha. முருங்கைக்கீரை பொடி சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் ஒன்ஸ் இது செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் இப்போ இந்த சூழ்நிலைக்கு. ஸோ ஒரு சிலர் நினச்சிக்கிறீங்க நான் என்ன காட்டணும் அது மட்டும் தான் செய்கிறேன்னு. வீடியோவில் எல்லாமே நான் காட்டுறதில்லை, ஏன்னா அந்த அளவுக்கு டைம் பத்தாது. பட் ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு ப்ராடக்டாவது நம்ம செய்வோம். நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எண்பது வகையான ப்ராடக்ட் இருக்குது. உங்களுக்கும் நம்ம Cook with Sangeetha masala வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ முருங்கைக்கீரை பொடி, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி, ரெண்டுமே ரெடியாக இருக்குது. இப்போ பேக்கிங்க்கு போக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிச்சு ஒரு வீடியோ எடுத்துடலான்னு எடுத்துகிட்டு இருக்கிறேன். நம்மளது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முருங்கைக்கீரைனா வெறும் முருங்கைக்கீரை மட்டும் இல்லாமல் அதில் இன்னும் விட்டமின் பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி நிறைய பொருள் போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் கருவேப்பிலை, முருங்கைக்கீரை ரெண்டுமே. ஸோ வந்து ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க இது வந்து லைட் எல்லோயிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Because நான் போட்டிருக்க இன்க்ரீடியன்ட் அந்த மாதிரி. ஏன்னா விட்டமின் அப்சர்வ் பண்ணணும், அதுக்காக நான் வந்து ட்ரை பண்ணுறது ட்ரையரில். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய முழு சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி நம்மளுடைய முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பரண்டை பொடி சாப்பிட்டு நிறைய பேருக்கு வந்து கை கால் வலி, முட்டி வலி இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி ஹீமோக்ளோபின் இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்புறம் வந்து இது நீர் கட்டி இருக்கிறவங்களுக்கு அது நல்லா இருக்குன்னு ரிசல்ட்டு காமிச்சிருக்காங்க. ஒன்றரை வயசு நடக்காத குழந்தை நடந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய நம்மளுடைய இது பரண்டை பொடி சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் இருந்திருக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா. அது சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த மாதிரி நல்லா போகுது. எனக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு நான் வரமா நினைக்கிறேன். எவ்வளோ மெடிசின் சாப்பிட்டு கூட எனக்கு அது சரியா இல்லைன்னாங்க. ஸோ அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். அதாவது அயன் இருக்கணும், புரோட்டீன் இருக்கணும், இப்படி ஒவ்வொரு சத்து என்னால் எந்த அளவுக்கு ஒரு பொடியில் கொடுக்க முடியுமோ அப்படி கொடுக்குறேன். நீங்களே நினச்சி பாருங்க, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பரண்டன்னா சின்ன பசங்களாம் சாப்பிடுவாங்களா? பட் நம்மளதை எல்லா பசங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நான் செய்கிற மெத்தட் அந்த மாதிரி, இதில் நான் போடக்கூடிய பொருட்கள் அந்த மாதிரி. அப்புறம் எனக்கு உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணும். இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா, யாரோ ஒவ்வொரு ஒருத்தர் அப்படியே மவுத் வேர்டு, இவங்க இவங்க கிட்ட சொல்றீங்க, அவங்க அவங்க கிட்ட சொல்றீங்க. நேற்று ஒருத்தவங்க நைட்டு கால் பண்ணாங்க, பண்ணிட்டு இது மாதிரி நான் சென்னை, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, நான் சென்னைக்கு போனேன், என் ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க தான் இது ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்று முக்கியமாக சொல்லணும், இந்த மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு பிடிச்ச அடுத்தவங்களுக்கு சொல்றது, அடுத்தவங்களுக்கு சொல்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் வந்து பத்தாது. பட் நான் சொல்லாமலே நீங்கள் செய்றீங்கன்னா அந்த அளவுக்கு நான் பின்னாடி சத்தியமாக ஒர்க் பண்ணுறேன், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். நிறைய நிறைய அந்த மாதிரி பேசணுன்ட்டு இருக்கு, ஆனால் எனக்கு டக்குன்னு மறந்து போயிடுச்சு. ஓகே, ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம பொருளை வாங்கி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா அடுத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க. So see Baba, love you all. போய் உடனே முதல்ல ஆர்டர் பண்ணுங்க. ஓகே, டேஸ்ட் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வாங்க. ஆ இப்போ ஞாபகம் வந்துருச்சு, இருங்க இதுவும் கேட்டுக்கோங்க. அவங்க கேட்டாங்க ஏதாவது கெமிக்கல் கலக்குறீங்களா அப் அப்படின்னு. கெமிக்கல் கலக்குறமா, அது எங்கே வாங்கணும், எப்படி பண்ணணும், எவ்வளோ போடணும், சத்தியமாக எனக்கு தெரியாது. எனக்கு அதை பற்றி ஐடியாவும் கிடையாது. என்ன என்கிட்ட அந்த மாதிரி ஒரு கொஸ்டினே நீங்கள் கேட்கவே கூடாது. என்ன நம்பர்.